என்ன பாட்டு?
சேட்டு விட்டுக்கா ஜங்கல் படுக்கா தூரா தூரா பச்சை மிளகா வாயில வச்சா காரா காரா சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கு மாலுக்கடாவா மாலு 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 உன் வாயிலையும்.
புலவர்களின் பார்த்தாலும் பயணம் ஏற்றாலும் சான்றோரின் சுற்றாலும் ஆளும் திறத்தாலும் அவனையெல்லாம் விளங்குவது அருப்பெரும் தமிழ்நாடு. அருப்பெரும் தமிழ்நாட்டில் ஓர் பகுதியாக விளக்கூடிய கனகபுரி நாடு. இந்த கனகபுரி நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகின்றேன் இந்த கனகவேந்தன். ஆனால் இந்த கனகபுரி நாட்டை யாதொரு குறையில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எனக்கு முதல்ல வரக்கூடிய அறிவை அன்பை காணவில்லை. ஏ அறிவே,
ஏரியில தண்ணி இருக்கு, ஏரி தவிக்கிற பொண்ணு இருக்கு. ஏரியில
எங்க
என்ன போட எது போட்டு அடிச்சுன்னு இருப்பா?
ஏடா பாட்டு? என்ன பாட்டு பாடியாடுற?
பாட்டு தானே பாட்டு வராங்க.
என்ன பாட்டு?
ஏரியில தண்ணி இருக்கு,
ஏய், என்னடா இது?
வர வர நீங்க சரியில்லைங்க, வர வர சரியில்லை.
என்ன சரியில்லை? என்ன சரியில்லை?
வயிற்றுக்கு சோறு துண்டுற மாதிரி ஆடுங்க.
அப்ப நான் என்னடா சாப்பிடுறேன்?
பீஸா பர்கர் எம்மா ஒக்க மக்கா பிரிங் ரோல்.
அடா பாவி. டேய், என்ன ஆர்டர் பாடுறமா வர? என்ன நேரமாச்சு?
யாரை கேக்குற?
உன்னதான்டா கேக்குறேன்.
யார் பதில் சொல்லணும்?
நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
யார் கேட்கணும்? அப்ப கேளு.
அப்ப என்னதான் கேட்டுக்கிறேன்?
நான் தான் கேக்குறேன்.
டேய், எனக்கு முதல்ல வரக்கூடும் தானே? ஏன் நேரமாச்சு?
ஆமாங்க. ஏன்டா காலத்தம்மன் கேக்குறீங்க?
ஏ ஏ
இந்த மாதிரி இங்க போனேன், இங்க வந்தேன், இந்த வேலை இருந்து அப்படின்னு சொல்லணும்.
ஆமா, நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
யார் சொல்லணும்? யார் கேட்கணும்? அப்ப கேளு.
அப்ப
கேட்டுங்க.
கேப்படா கேப்ப புண்ணாக்கு.
கேளுங்க, என்ன தாங்க கேளுங்க.
டேய், எனக்கு முதல்ல வரக்கூடும் தானே?
ஐயா.
ஏன் நேரமாச்சு?
ஆமாங்க. ஏன்டா காலத்தம்மன் கேக்குறீங்க?
ஏ ஆமாண்டா, நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
கேட்க வேண்டிய கடமை நீங்க கேக்குறீங்க. யார் பதில் சொல்லணும்? யார் கேட்கணும்? அப்ப கேளு. நான் கேக்குறேன்.
டேய், என்னோட வரணும் தானே? ஏன் நேரமாச்சு?
ஆமாங்க. அது ஏன் கேக்குறீங்க?
ஏய்
எங்க வீட்டுல எங்க பருப்பா இருக்கிறாரு, பருப்பா.
டேய், பெரியப்பாடா.
ஆமாங்க.
ஏய்,
அவர் செத்துட்டாருங்க.
உங்க பெரியப்பா செத்துட்டாரு.
ஆமாங்க.
ஏண்டா சொல்லிட்டு செத்தரா, சொல்லாம செத்தரா?
ஏங்க சொல்லிட்டு அவனா சாவானா?
ஆமா.
சொல்லாம தாங்க செத்துட்டாரு.
ஏய், என்ன சந்தேகம்?
அவர் செத்தவனு எனக்கு ஒரு சந்தேகம். அவரை எரிக்கிறதா புதைக்கிறதான்னு.
என்னப்பா?
எரிப்பதா புதைப்பதா?
ஏய், முறைப்படி என்ன செய்வாங்க? ஒன்னு எரிக்கலாம் இல்ல புதைக்கலாம்?
எரிச்சிட்டா ஒண்ணு இல்லைங்க, பொச்சிட்டா தான் சந்தேகம்.
ஏய், என்ன சந்தேகம்?
அவரை பொச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதான்?
ஏண்டா பாவி, புதைச்ச இடத்துல புல்லு முளைக்கத்தானே செய்யும்?
அந்த இடத்துல புல்லு முளைக்கலாம் ஒண்ணு இல்லைங்க.
ஏய்,
அதே இடத்துல புல்லு முளைச்சிட்டா அங்கேயே சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
முளைஞ்ச புல்ல மாடு மேயுமா மேயாதான்?
ஏண்டா புல்லு இருந்த மாடு மேயதான் செய்யும்?
அந்த புல்ல மாடு மேயலாம் ஒண்ணு இல்லைங்க.
ஏய்,
அதே புல்ல மாடு மேய்ச்சிட்டா அங்கேயே சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
புல்ல மேய்ஞ்ச மாடு பால் கறக்குமா கறக்காதான்?
ஏண்டா பாவி, புள்ள மேஞ்ச மாடு பால் கறக்கத்தான் செய்யும்?
அந்த மாடு பால் கறக்குனா ஒண்ணு இல்லைங்க.
ஏய்,
அதே மாடு பால் கறந்துட்டா அங்கேயே சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கறந்த பாலை மனுஷன் குடிப்பாங்களா குடிக்க மாட்டாங்களா?
அறிவு இருக்கா உனக்கு?
என்னங்க,
அறிவு இருக்கானே? பால் இருந்த மனுஷன் குடிக்க மாட்டானா?
அந்த பாலை மனுஷன் குடிக்கல ஒண்ணு இல்லைங்க.
ஏ,
அதே பாலை மனுஷங்க குடிச்சிட்டா அங்கேயே சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
பாலை குடிச்ச மனுஷன் உயிரோட இருப்பாங்களா செத்துருவாங்களான்னு.
அட புத்தி கெட்டவனே, பாலை குடிச்சு குடிச்சு சாவானா?
அவங்க உயிரோட இருந்தா ஒண்ணு இல்லைங்க.
ஏ, என்னப்பா என்னப்பா?
அவங்க செத்துட்டாதான் சந்தேகம். அவங்களை எரிக்கிறதா புதைக்கிறதா? எரிப்பதா புதைப்பதா?
கொஞ்சம் ஒண்ணு இல்ல, பொத்தட்டா தான் சந்தேகம்.
அங்கே போற என்ன?
நீ இரு போற கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
நான் லூசு.
உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், நாங்க மென்டல்.
அடா பாவி, அடா பாவி. சரி சரி, நீ வந்துட்ட இன்னொரு எங்க?
என் மச்சான் வரேன் பாரு. ஏ மிச்சா
அம்மா தாலி அறக்கா.
யாரம்மா தாலியா இருக்கா?
ஐயா சரியான பூனகாட்சி நீ பாட்டு பாட்டு வர என்ன தெரியுதா?
யாரா கூட காசு? என்ன பாட்டு? என்ன பாட்டு?
சேத்து விடுக்கா ஜங்கல் படுக்கா தூரா தூரா சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கு மாலுக்கனாவா மாலு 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 உன் வாயிலையும்
எங்க எங்க?
வாய பைய தோலு.
ஏய் என்னடா?
ஏ என்ன மச்சான் மச்சான்
யார் மச்சான்? ஏய் என்னடா பிச்சைன்னா?
கிச்சாவும் கிச்சா உனா சொல்லாட்டான்.
ஏய்
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
நான் எங்கடா வச்சேன்?
என்னத்த?
வரல வரலங்க.
ஏ
ஐயா வர வர மச்சாளுக்கு வர கோவம் வருது உனக்கு.
அப்ப நான் யாரு?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
தேடினேன் தேடினேன்.
போய் போலூர் பஸ் ஸ்டாண்ட் தான் தேடு.
இதுதான் நேரம் கிடையாதா?
கோட்டையத்தை தேடினா கிடைக்கும், தேடினா கிடைக்குமா? கம்முன்னு உட்காரு. நானா பாட்டு தெரியாத பாடிக்கிறாங்க.
எப்படா பாடுறாரு அவரு?
ஒரு ரெண்டு வரி விட்டு எதுவும் பாடினேன்.
கொய்யால டப்சா கண்ணா. யார் ரெண்டு வரி விட்டாங்க நீ பாத்தியா?
முதல்ல ரெண்டு வரி பாடி விட்டு.
அந்த ரெண்டு வரி அவர் அருமையா பாடுறாரு.
எப்படி பாடுறாரு?
தேடினேன் தேடினேன்.
ஏய் அவருக்கு இருப்பது தொண்டை, அது அவ்வளவுதான்.
ஏங்க அவர் ஒண்ணு எனக்கு பாட சொல்லுங்க. உங்க பாட்டு எல்லாம் முன்னாடி சொல்லு, பாட சொல்லு.
ஏங்க நீங்க பாருங்க, பாடாதீங்க அவனுக்கு.
நீ சொல்லு, என் பாட்டுக்கு ஒன்னா பாடுன்னு சொல்லு.
சரிப்பா, என் பாட்டுக்கு நீ பாடு.
அவ்வளவுதான்.
சரி விடு.
என் பாட்டுக்கெல்லாம் பாடக்கூடாது.
சரிப்பா.
இன்னொரு தடவை பாடினா பொட்டியில தண்ணியை தந்து ஊத்திடுவேன்.
ஏய் தண்ணி ஊத்து.
அப்புறம் உட்காந்து கீக்கு பீக்கி கீக்கு பீக்குன்னு தான் கத்தணும்.
யாரவ தண்ணி ஊத்திட்டா நம்ம நிலைமை என்ன ஆகுது?
அந்த பொட்டி போன போதும் என்கிட்ட 10 பொட்டிக்குது. அது மாதிரி 10 பொட்டி
என்னப்பா போட்டி?
பீஸ் வச்சிடுறா அவரு. கால் குளிர் வந்து
சூடு காட்டினா ஏறி போகுது சூடு.
ஏய் என்னடா அவைக்கு வர காலத்தாமதம்?
ஏன்டா நேரம் கேக்குறேன்?
ஆமா என்னடா ஏன்டா எங்க அக்கா கூப்பிடுற?
சிடம் please take your metal seat. உக்காயா இருப்பா. உக்காலுக்கு சீமந்தம் பண்ணோம்.
ஆமா ஆதாயம் பண்ணிடுவீங்க. டேய்
நிறைய சீமந்தம் பண்ணவா?
ஆமாடா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க.
சீமந்தம் பண்ணா புட்டு கொடுப்பாங்களா?
உட்கார வச்சா தான் தருவாங்க.
அப்ப ஐயா உட்காந்துக்கிறாரா?
ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சாடா?
அப்ப ஐயா யாரியா?
ஐயா
சரி விடு.
ஏய் டேய் நீ எப்ப மாறின?
மாமா 10 ரூபாய் கொடு மாமா.
10 ரூபாய் 100 ரூபாய் கூட தரேன்.
ஐயா சுத்தி தானே போட்டா அப்படியே உக்காந்துக்கிறாடா போண்டா முக.
அட பாவி, நீ எப்படா மாறின இந்த நிலைமைக்கு?
ஐயோ நம்மளே மாத்திட்டு இருக்கிறாங்கடா பாய்.
நீ ஏன்டா அவங்களா கூட சேர்ந்த?
நான் எங்க அவங்களா சேர்த்தா அவங்க தான் வந்து என்ன கூட சேர்றாங்க.
சரி விடு, ஏன்டா நேரமாச்சு?
உட்காரு உட்காரு, கோவப்படாத.
சரிப்பா.
அப்பப்போ எழுந்து எழுந்து உட்காந்து ஆய் வரும்.
அதே மாதிரி நம்மள மாரி வரும்.
கத்தி பேசாத, உச்சா வர்றான்.
வராதுடா.
என்ன வராத, எழுந்து எழுந்து உட்காந்து வரும் கண்டிப்பா.
சரிடா சரிடா.
அப்புறம் வாட்டர் கேன்ல தண்ணி எடுத்துன்னு ஓடுவேன்.
ஓடுவேன். ஏன்டா நேரமாச்சு?
ஏன்டா நேரம் கேக்குறேன்?
ஏ ஏ என்னடா கஷ்டம்?
ஏன்டா நேரம் கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு? அது பதில் சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? கேள்வி கேட்கறது சுலபம், பதில் சொல்றதுதான் கஷ்டம்.
ஏய் கேள்வி கேட்கறதுக்கு பிறந்தவங்க நாங்க, பதில் சொல்றதுக்கு பிறந்தவங்க நீ.
ஐயா கேள்வி கேட்கறதுக்கே போறதுக்கு நீங்க, பதில் சொல்றதுக்கே போறதுக்கு நாங்க.
ஆமா ஆமா.
அதனால இன்னைக்கு ஒரு மாதத்துல நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு பாப்போம்.
ஏய் நீ மாறுதல கேட்க போறியா?
நான் ஆமா பதில் சொல்றியா?
என்னடா கேட்க போற? கேள்ற பார்க்கலாம், கேள்ற பார்க்கலாம்.
இல்லையா? அவசரப்பட்டு வாய் விட்டு மாட்டிக்காத.
ஏய் கேள்ற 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 கேள்றா கேளு.
யாருக்கு கால்றா? கேள்றா? கேள்றா. விட்றா.
யாரு விடுறா?
அவன்றா.
என்ன சொன்னாங்க?
அடப்பாவிங்க,
ஏ உன்னை போய் சொல்லுவேன். நீ யாரு? என் சாமான் தானே.
எஜமாண்டா பாவிங்க.
எஜமா ஐயா, நான் கேட்கிற கேள்வியில 29 மா வரணும்.
ஏ 29மா?
நல்லா தெரிஞ்சுக்க, 29 மா வரணும்.
ஏ
பொருள் பதில் விளக்கம் மொத்தம் அதுலயே அடங்கிருக்கணும்.
அதுலயே ஏ மன்னரு, காவல்காரன், அண்ணன், தம்பி, ஏ
சரிதானா? இப்ப மேடம் மேல வந்தா நீ யாரு? நான் யாரு? வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு என்ன வேணும்? நான் உனக்கு அண்ணி. நீ வீட்டுல இருக்கிற வச்சுக்கோ. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளவு அடிச்சு போட்டு சோறாக்குவேன்?
ஏண்டா நாங்க இருப்பதே ரெண்டே பேரு, ஒரு கையடிச்சு போடுவோம்டா.
வீட்டுல சாப்பிட்டா கையடிச்சு, ஊருக்காரு போட்டாங்கன்னா ஒரு பேசுன்னு
ஏ அது எப்படிடா?
உட்காந்து மரம் கட்டி அடிக்குது.
ஒய்யால அந்த சாம்பார் ரசியே ஊத்திக்கல்றா.
ஏ
மூணாவது சாப்பாடு கூட கறி குழம்பே ஓடிக்குது.
கறி குழம்பு தான்.
அப்படியே திடீர்னு சாப்பிடுறதுதான்
காலுகளை கறிக்குது பாரு இந்த ஆளு இலையில எலும்பு எடுத்து கோத்தறான்டா என் மனுஷன்.
இருக்குண்டா. ஏ போட்டவங்களுக்கு தெரியும்டா நான் சாப்பிட்டனா இல்லையான்னு.
ஏன் துண்ண உனக்கு தெரியாதா? போட்டவங்களுக்கு தான் தெரியுமா?
என்ன நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
ஏங்க போட்டவங்க இங்க வந்து சொல்லுவாங்களா?
சரி விடுறா.
துண்ணு நீ தான் சொல்லணும். வயிறு நிறைய சாப்பிட்டங்க நீ.
சரி சாப்பிட்டா சாப்பிட்டா விடு.
சரி, ஊருக்காரு போறாங்க, நம்ம சாப்பிடுறோம்.
ஆமா.
வீட்டுல ஒரு கை அடிச்சு போட்டு சோறாங்கன்னா ஆம்பளை அடிக்க அந்த சாப்பாடு பத்துமா?
ஏ டேய் பத்துண்டா.
பத்துமா சார்?
டேய் பத்துண்டா. டேய் பத்தும் பத்தும் பத்துண்டா.
பத்துமா சார்? ஏங்க பத்துமாங்க?
டேய் பத்துண்டா. டேய் என்னடா சொல்ற இவன்?
ஏய் உம்மா தாலியா இருக்கா? பத்துமா?
ஏங்க கணக்குல பத்துமாங்க, கணக்குல
கணக்கிலையா?
ஏங்க கேள்வி கேட்டாக்கா பதில் மட்டும் தான் யோசிக்கணும், சாப்பாட்டை பத்தி யோசிக்காது.
ஏ இல்லப்பா.
சாப்பாடு பத்துமா பத்தாதானே கேட்டேன்.
ஏ வந்துடுச்சுடா,
5 5 பத்துமா?
கணக்குல கணக்குல.
பத்துமா வந்துச்சா?
வந்துடுச்சு.
29 மேல 10 வந்துச்சு. உனக்கு எத்தனைமா வரணும்?
ஏ 19.
இன்னும் 19 மா வரணும்.
ஏ என்னைக்கு நீ உதவாங்க போற அம்மாத்த பையன்.
என் ஊர்ல ஒரு அமட்ட மையா ஐயா. ஏன்னா அதோ அதை உக்காந்துக்கிறான் பாரு, இதை சொல்ற மாதிரி போட்டுக்கினேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
கம்பளி கம்பளி கூட்டன் அவன மாதிரி ஒரு பையன். அந்த பையனுக்கு தேடு சாப்பிடுற ரொம்ப நாள் ஆசை.
ஏ ஏ
ஒரு தென்னை மரத்துல தேடு கட்டிக்குது. அந்த சின்ன பையன் தென்னை மரத்துக்கு கீழே நின்னுக்கிட்டு அவ்வளவு உயரத்துல இருக்கிற தேனை பார்த்தா அந்த சின்ன பையனுக்கு அந்த தேடு எட்டுமா?
டேய் அறிவு இருக்கா உனக்கு? அறிவு இருக்கானே? அந்த குழந்தைக்கு எப்படி ஆயிட்டோம்?
ஏங்க எட்டுமாங்க?
டேய் எட்டாதுடா.
ஏய் எட்டுமா?
டேய் எட்டாதுடா. டேய் எட்டாதுடா.
எண்ணெய் ஊத்தி கொளுத்துருவோம் உன்னை.
என்னடா
ஐயோ கணக்குல எட்டுமாங்க, பெரிய போராட்டமா போச்சு.
கணக்கிலையா?
ஐயா இந்த ஆளு கேள்வி கேட்கற ஆள் செத்து விடுவான் உங்களுக்காப்பா.
செத்துருவோம் போல.
ஏய் கணக்கிலையா?
என்ன கணக்குல எட்டுமா? 5 3 எட்டுமா?
வந்துடுச்சுடா.
அது ஒரு 10மா, இது ஒரு 8மா, 18மா போச்சு.
ஏ ஏ 11.
இன்னும் எத்தனைமா வரணும்? இன்னும் 11 மா வரணும்.
ஏ ஏ ஏ
இப்போ உங்க வீட்டு வந்து எலி இருக்குது, என் வீட்டு வந்து பூனை இருக்குது. உங்க வீட்டு எலியை பார்த்து என் வீட்டு பூனை 5மா 5மா 5மா.
அது எப்படி அஞ்சா? அஞ்சாதுரா அஞ்சாதுரா பையா. டாய் அஞ்சாதுரா.
நேரம் தெரியல உனக்கு. 5மா.
கணக்குல அஞ்சுமா.
கணக்கிலையா?
ஐயோ இந்த ஆள் எப்படிதான் மன்னரா நான் தெரியலடா பாய்ங்க.
என்னப்பா செய்யறது? மக்களா பார்த்து வச்சுட்டாங்களே.
கணக்கே தெரியலட்டு உன்னை பார்த்து வச்சுட்டாங்க மன்னரா.
ஆமா ஆமா
மாட்டிக்கின்னு மூழ்கிது நாடு உங்ககிட்ட.
ஆமா ஆமா வந்துருச்சுடா.
ஏங்க கணக்குல 5மாங்க? 5 வந்துச்சா?
ஏ
11 மால 5மா போனா இன்னும் 6 மா வரணும்.
6. ஏ
இப்போ உன் மொண்டாட்டி வந்து செவடியா.
பாவி பாவி பாவி, எவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
ஏ போர்க்கால நல்லா இருப்பேன், நாசமா போவியா?
ஏன் என்னத்துக்குடா?
ஊர்ல வர வாந்தி போய் உனக்கு வரமாட்டேன்.
ஏன் எதுக்கு
கம்மு தாண்டி நின்று என்னத்துக்கு பொத்துட்டு நீங்க?
அதிர்ச்சி ஆகி போச்சு?
என்னது அதிர்ச்சி ஆகி போச்சு? இதுல போடுறேன், அடிச்சு தூளாக்கிடு.
அப்படி
நான் தண்ணியில போட்டு கரைச்சி குடிச்சிடுறேன்.
சரிடா சரிடா.
எல்லாம் உன்னால் தான்டா. நான் கம்முன்னு ஊ ஓட்டிட்டாரு, நீ பொத்துன்னு வீக அவர் மூச்சிக்கிறாரு.
ஏய் வாரி கடை
டேய், எவ்வளவு கொழுப்பு இருக்கும் இந்நாட்டு மகாராணி, அதுல என்னுடைய மனைவி, அவளை போய் செவடியாண்டியது நியாயமாடா?
என்னத்த வாரி கிடையாது.
டேய் டேய் சொல்றியாடா?
யார் சொன்ன?
டேய் நீ தான்டா சொன்ன.
யார் சொன்ன?
டேய் சொன்னியாடா?
ஏங்க இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாதுங்க.
ஏன்டா அண்ணி?
நீ எனக்கு அண்ணனா, உன் பொண்டாட்டி எனக்கு என்ன வேணும்? அண்ணி போய் ஜவுளியா சொல்லுனா?
ஆமா, இதுவரை சொன்னதே இல்ல.
கதையில கதையில கதைக்கு சொல்லிங்கிறேன்.
ஓ கதையிலையா? அட பாவிங்க, பயந்தே போச்சுடா.
எல்லாத்துக்கும் பயப்படுவீங்க. உக்காரு.
சரிப்பா.
இப்ப உன் பொண்டாட்டி யாரு?
தேவடியா?
அவரே ஒத்துக்கினார்.
Oh my God.
Save save puppy save. உன் பொண்டாட்டி தேவடியாளா?
அட பாவிங்க, என்னுடைய வாயால சொல்ல வச்சுட்டீங்களடா பாவிங்க.
நீ தான் சொன்ன. வாயால் சொல்லாத பின்னாலே சொல்லுவாங்க.
அங்க ஏன்டா சொல்றாங்க?
பின்னா ஏங்க கதையில உன் பொண்டாட்டி தேவடியா, என் பொண்டாட்டி பத்தினி.
என் வாயால் சொல்ல வச்சிட்டீங்களா என்ன? ஏ இப்படி இருந்தா என்ன?
எப்படியா?
உன் மண்டாட்டி தேவடியால இருக்கணும், என் மண்டாட்டி பத்தினியா இருந்தா என்ன?
கதை வராது, கதை வராது, கதை வராதுங்க.
ஏன் வராது? ஏன்டா வராது?
ஏமா கையை ஆத்து பாரு, கதை வராதுங்க.
ஏன் வராது?
ராமாயணம் ஹரிச்சந்திரா ரெண்டுத்தையும் ஒன்னா நடத்த முடியுமா?
இல்ல.
தனித்தனி தான் நடத்தணும்.
ஏ
அது மாதிரி இந்த கதையில உன் பொண்டாட்டி தேவடியால இருக்கணும், என் பொண்டாட்டி பத்தினியா இருக்கணும்.
ஏ
அப்பதான் கதை கோர்வையா வரும்.
அப்பதான் கதை வருமா? சரிடா வரா.
இப்ப உன் பொண்டாட்டி தேவடியா வந்து என் பொண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியா அப்படின்னு சொன்னா என் பொண்டாட்டி மனசு ஆறுமா?
ஏய், அது எப்படி ஆறும்?
ஆறுமா?
ஆறாதுரா, ஆறாதுரா.
ஆறுமா? ஏய் ஆறுமாயா?
டேய், என் கம்நாட்டி ஆறாதுரா. என்னடா இவன் தமிழ் பேசுறா?
அடிக்க மாட்டான், அங்கேயே தான் நான் கட்சிக்கு நிப்பான்.
ஏய்
அந்த பார்டர் விட்டு தாண்ட மாட்டாரு அவரு.
ஏ
அங்கேயே நான் கட்சின்னு கை காமிச்சிட்டு தான் இருப்பாரு.
ஏ ஏ
ஊர்ல 4 பேருக்கு மேல தாங்கிறான். என்ன வீட்டுல போய் பொண்டாட்டி சவுண்டு கொடுத்து சத்தமா சாப்பாடு போடுறீ அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா பொண்டாட்டி கோவப்பட்டாலே சோத்த விஷ வச்சு சாவ வச்சிருவான்.
ஆமா. ஏ
அதே தெருவுல சண்டை நடக்கு மாறா இவர் தான் முன்ன நெட்டுக்குன்னு போவாரு.
ஏ இவரு
டாய் டாய் அப்படின்னுவான்.
ஏ
மூணாவது வீட்டுல இருந்து அவன் டேய் என்னடா அங்க சத்தம் அப்படின்னு கம்முன்னு போய் ஊட்ட படுத்துவான். அந்த லிஸ்ட் அவன்.
அப்பேற்பட்டவன். அட பாவி.
என்ன?
அவனை போய் அடிக்க போறிய, அவர் நம்ம பருப்பு தானே?
ஏய் ரப்புடா.
பிரபுடா,
பிரபு தானே, அவர் போய் அடிக்கலாமா?
அதுக்காக லூசு மாதிரி பேசிட்டு போறா.
யார் லூசா?
யார் லூசு? உர்ரா நம்ம பீஸ்ரா, எப்போனாலும் கும்பிரிக்கலாம்.
சரி
ஏய் என்னடா பீஸ் கும்பிடலான்றீங்க?
அவனை சொல்லிக்கிறேன், உன்னையா கும்பிடுறாங்க.
ஆ சரிடா.
சம்பளம் கொடுக்குற ஏஜமா அவனை போய் கும்பிடுனா.
ஆ அப்படியே சொல்லுங்க.
டேய் அந்த பலாப்பாயத்தை யார் தந்த?
என்ன ஏதோ பலாப்பையா இப்படியா படம் எடுத்துன்னு வந்தா?
கையில பாரு, அது மிருதங்காரத்துரா. அவரால் முடிஞ்ச வரல 2 நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒன்னு படுக்க வச்சு அடிக்கிறாரு.
சரி விடு, அவர் சௌகரியம் என்னாச்சு?
அதுல போய் ஒன்னு எத்தாந்து அவர் எங்க போய் அடிப்பாரு? நீ வாங்கி வச்சு அடிப்பா. அது இல்லைன்னா அவர் எங்க போய் அடிப்பாரு பாவம். ஏங்க கணக்குல 6 ரூபா 6 வந்துச்சா?
வந்துடுச்சுடா, வந்துடுச்சு.
முதல்ல 10மா, அப்புறம் 8மா, அப்புறம் 5மா, இது ஒரு 6மா, ஆக முக்கியத்துல 29மா வந்தா என்ன?
ஏ ஏ ம் ஆமாண்டா வந்துடுச்சுடா.
ஆமாண்டா. இப்ப தெரிஞ்சா பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம். இதுக்கு மேல எந்த காவல்காரன் வந்தாலும் ஏன்டா நேரம் கேட்க கூடாது.
கஷ்டம்தான்ப்பா, கேட்க மாட்டேன்.
This is உமா கெவுரு வடை.
ஏன்டா அங்க போற?
சரி மசாலா வடை வாங்கிக்கலாம் விடு.
சரி விடு. ஏய், என்னடா காலதாமதம் கட்டுக்கதை எல்லாம் கொட்டி இழக்கின்றீங்க. இந்த கனகபுரி நாட்டை சிறப்போடு ஆட்சி புரிந்து வருவது இந்த கனகவேந்தன்.
ஆமாங்க, வரவே கிடையாது, மொத்த ஜிலேபி தான்.
யாதொரு குறையில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மைதான்.
ஜிலேபியே கிடையாது, பூரா பணம் மட்டும் தான்.
ஐயோ பணம் கொட்ட வேணாம், சிலிப்பி எடுத்துரும்.
அடா பாவி, குறைடா குறை, குறவில்லை.
அதான் பண்ணி விடு.
குறையா?
ஆமா, குறையில்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம்.
அது கிடையாது ஐயா. ஆமாங்க,
ஆனால் என்னுடைய மனைவி கனகவல்லியை பார்க்க வேண்டும் துடியாக துடிக்கின்றேன்.
நம்ம சம்சாரம் தானே.
அது நாய் வச்சு புலி வருமா? இது
எங்க ஒரு பேச்சுக்கு சொல்றதுல நம்ம ஊரு நல்லா இருக்குதா, ஆடு மாடு நல்லா இருக்குதான்னு கேட்கறதில்ல.
சொல்லலாம்டா. இது நம்ம விடுது, நம்ம ஆடு மாடுது, நம்ம நலனும் சொந்தம் கொண்டலாம்.
சரி
ஆனா மனைவி மக்களை மட்டும் பிரித்து தண்ட சொல்லணும், பார்க்கணும்.
அப்படின்னா உங்க மனைவி பார்க்கணும்.
சீக்கிரம் சென்று அழைத்து வா.
பாரு.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், ஆடை பூட்டி வைத்த மேனியிலோ தவழ்ந்திடும் தென்றல். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்,
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், ஆடை பூட்டி வைத்த மேனி எங்கும் தவழ்ந்திடும் தென்றல். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்,
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், ஆடை பூட்டி வைத்த மேனியிலோ தவழ்ந்திடும் தென்றல். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், அதிமதுரை வீதியிலே வலம் வரும் தென்றல். அதிமதுரை வீதியிலே வலம் வரும் தென்றல். இந்த பாண்டியனார் பைங்கிளியை தீண்டிடும் தென்றல்.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
கார்குழலும் நீராட்டி கன்னியவள் தாளாட்டி,
கார்குழலை நீராட்டி கன்னி அவள் தாலாட்டி,
கார்குழலும் நீராட்டி
கன்னி அவள் தாலாட்டி.
தேனிமொழி முத்தமிட்டு மன்னன் தேகம் எங்கும் நீரெடுத்து தெளித்திடும் தென்றல். மன்னன் தேகம் எங்கும் நீரெடுத்து தெளித்திடும் தென்றல்.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
கத்தியிலே சேர்ந்திருக்கும் காதலர்கள் மேனியிலே,
சேர்ந்திருப்போம் காதலர்கள் மேடையிலே,
கத்தியிலே சேர்ந்திருக்கும்
காதலர்கள் மேடையிலே.
வட்டமிட்டு ஆட்சி செய்ய தனிமணி தென்றல், வட்டமிட்டு ஆட்சி செய்ய தனிமணி தென்றல். போக வழி இல்லாமல் வந்த வழி திரும்பிடும் தென்றல்.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
வான் பறக்கும் பொதிகையிலே மீன் பறக்கும் மதுரையிலே.
வான் பறக்கும் பொதிகையிலே, மீன் பறக்கும் மதுரையிலே.
வான் பறக்கும் பொதிகையிலே மீன் பறக்கும்
மதுரையிலே.
நான் வளர்ந்து ஆட்சி செய்ய தனிமதி பெண்கள், நான் வளர்ந்து ஆட்சி செய்ய போக வழி இல்லாமல் வந்த வழி
தனிமதி பெண்கள் பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
கன்னியர்கள் மேனியிலும் கலந்து வரும் வேலையிலும்,
கலந்து வரும் வேளையிலே
கன்னியர்கள் மேனியிலும் கலந்து வரும் வேலையிலும் தன்னுடனே காட்டாத தன்னிடம் பெண்கள், கேட்டவர்க்கும் அஞ்சாத சாகச பெண்கள், கேட்டவர்க்கும் அஞ்சாத சாகச.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
வணக்கம். பெண்ணின் பிறந்தக்க யாவுல கற்பின திண்மை உண்டாக்கப் பெறின். இக்குரலுக்கேற்ப இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாக கனகவல்லி என பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வரேன். இருந்தாலும் அனுதினமும் என் கணவரை பார்க்கணும். அதற்கு முன்பதாக வர வேண்டிய காவலை
பேச ஓத போடுவேன்.
டேய் டேய் வெங்காயம் பேச்சா மௌன டேய் வாடா, ஆம்பளை இருந்தா உள்ள வாடா.
என்னடா ஏய் வர முடியாது.
அடங்க அம்மா லவுடிக்க போல்.
ஏய் யாரு போடியா ஆம்பளை பொம்பளை உண்டல்ல பொசு நந்து தூக்கிட்டு வந்து யாரா லவுடி கோபாலே? நந்த கோபால்டா நானு. காம்பினேட்டி அவன் ஜாதியில சண்டை போடுறானுங்கப்பா.
உள்ள வந்தனா நந்த கோபால் இல்ல நொந்த கோபால் ஆயிடுவே.
டேய் பூராட்டு எங்களுக்கு தெரியும். என்னடா சவு சவு.
நேத்துக்குடா கத்திங்க.
டேய் போய் தேவையா உள்ள. அவன் கடுப்புல மூளைக்கு மூளைக்கு வாரிங்க. என்ன பார்த்தா எப்படி பேசுறது? ஆளுக்காள் கத்துறானுங்கப்பா. யார் அது? What is kiss? வணக்கம்மா. நீங்க எப்ப வந்தீங்க?
இவ்வளவு நேரமா நீ என்னை பார்க்கவே இல்லை.
இல்லம்மா, நீ உக்காந்துக்கிட்டே தெரியல.
இப்படி இருக்கிறல்ல நானு.
துப்புல.
ஏண்டா அரண்மனைக்கு வரும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா வருவேன், ஏன் சண்டை போட்டுட்டு வர?
என்னம்மா? ஆமாம்மா. ஏன் சண்டை போட்டுன்னு வரனா? அவன் என்ன கேட்டான் பாத்தியா? அவன் என்ன கேட்கறான் பாத்தியாமா?
என்ன என்ன?
கொடுத்த காசை திருப்பி கேட்கறான் கம்யூனிட்டி. அவன் எப்படிமா கேட்கலாமா? எப்படி கேட்கலாம்?
டேய், பணம் கொடுத்தவன் கேட்கத்தாண்டா செய்வான்.
ஏன் எதுக்குமா கேட்கறான்?
கொடுத்தா நான் கேட்க மாட்டானா பின்ன?
கொடுத்தாக்கா கேட்பானா?
வாங்க நீ கொடுக்குறது.
மா, அவன் என்ன பணம் இருந்தா அவன் கடன் கொடுத்தான்.
ஆமா
என்னண்டா பணம் இல்ல நான் கடன் வாங்கினேன். இல்லாத வச்சாலும் கடன் வாங்கினா மறுபடியும் கொடுத்தா எந்த காசு வச்சு கொடுக்குறது?
ஆமா.
கொடுத்த தெரியுமா? அவனோட பணம் இருக்குதா இல்லையா, அவன் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா, திருப்பி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா தெரியணும்.
ஆமா, எங்க கோயிப்பு தான்.
சும்மா கொடுத்தது கேட்டு இருப்பானா?
அவன் கொடுப்பானா கொடுக்க மாட்டானான்னு தெரியாத வந்ததுமே பணத்தை கொடுத்துறேன் பாரு. எங்க கோயிப்பு தான் பணம் கொடுக்குறோம் நாங்க கம்யூனிட்டிய வாங்கின நீ.
ஆமா, கம்யூனிட்டி பல்லுலு
டேய், இப்போ பேசுறிய அவன் வீட்டை நான் 10 வாட்டி நடத்திற பணத்துக்கு.
என்னம்மா? ஏய் ஆமாம்மா, 10 வாட்டி நான் வாங்க சொல்ல நடந்தா அதே மாதிரி அவன் வாங்க சொல்ல ஒரு 4 வாட்டி நடக்கட்டும்.
ஆமா,
நான் நடக்கல 10 வாட்டி, அவன் 4 வாட்டி நடக்கட்டும்.
ஏய், அவன் வீட்டு பணத்தை தானே நீ வாங்கி வந்து வச்சிருக்கிற.
ஆமாம்மா, ஏன் என்னத்துக்கு நடக்கணும்?
நீ நடந்துதான் ஆகணும். அவன் என்ன நடக்கணும் தலையத்தா?
நான் ஒன்றும் அவன் முன்னாடி சுத்தணும்னு அவசியம் கிடையாது. அவன் தான் என் முன்னாடி சுத்தி நடக்கணும்.
நீ வாங்கிக்கிட்டு கொடுப்போம், உன் பின்னாடி சுத்தணும்.
ஆமாம்மா.
எங்க வேலை வெட்டிலாம் விட்டுட்டு எப்படி வாங்கின?
அம்மா, பணம் வாங்க சொல்ல எப்படி வாங்கினேன்? பணிவா வாங்கினா இல்லையா?
பணிவு அந்த பணிவுக்கு தான் அப்பா.
அதம்மா எப்படி வாங்கினேன்?
எப்படி வாங்கின?
ஐயா ஒரு 10,000 ரூபாய் இருந்தா கொடுங்க, செலவு நிறையுது அப்படி எவ்வளவு பணிவா கேட்கறேன்.
அப்ப பார்த்தா அப்படியே வாழைப்பத்துல ஊசி ஏத்துற மாதிரி கேட்டேன்.
நான் கேட்டல, அதே மாதிரி அவனுக்கு பணம் ஒண்ணா கேட்கணுமா?
எப்படியா?
பணிவா கேட்கணும். அதை விட்டு கூட்டா நின்னு, நான் எப்ப தருவேன், நான் ஆளை கூட்டாச்சா வண்டி தூக்கிடுவேன் அவள் தான் நேட்டா அப்படின்றான். அப்படி கேட்க கூடாதுமா. அவனுக்கு பணம் ஒண்ணு அவனுக்கு பணிவா கேட்கணும்.
எப்படியா?
ஐயா ஒரு 10,000 ரூபாய் வாங்கினீங்களே எப்ப தருவீங்க அப்படின்னு கேட்கணும் பணிவா. அது விட்டு
நீ நல்லவன் தான்டா, நீ நல்லவன் தான்.
ஆமா
பணம் கொடுத்துட்டு பணிவா கேட்கணுன்ற பாரு.
ஆமா, குத்தா பணிவா கேட்கணுமா? நான் கேட்கல பணிவா.
கோய்ப்பு என் கோய்ப்பு தான்.
குத்துட்டே ஒன்றா துணி கேட்டு கிடப்பியா?
ஐயா, ஏய் சரிதான்.
என்னம்மா? ஏய், எல்லாம் நல்ல கறி தான் வாங்கினேன்.
என்னத்துக்கு வாங்கின? என்னத்துக்கு?
என் பொண்ணை கூட்டி கொடுங்க.
ஏய்
வண்டி சொல்றேன்.
ஏய், உனக்கு தான் வாயில வரல வண்டின்னு சொல்லிட்டு போயேன்டா. ஏண்டா
தெரியாம சொல்லிட்டு வராங்க. பத்து வண்டின்னு சொல்ல
உனக்கு தான் வாயில வரல வண்டின்னு சொன்னா ஏன்டா அடிக்கிறாங்க?
50 அடி வாங்கிட்டு போட்டு சொல்லு.
டேய், ஒரு அப்பன் கூட இந்த வேலை செய்வான்.
என்னம்மா? ஐயோ, அது இல்லம்மா, அந்த கல்யாணத்துக்கு சீர் வச்சு கொடுப்பாங்களே, அதான் கூட்டி கொடுங்க.
ஸ்கூட்டி.
வாயில வரல வண்டின்னு சொல்றான்.
வண்டி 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 வண்டி
சொல்.
நான் நல்லா கரெக்டா உட்காந்து படிக்கிறதுக்கு வண்டிமா எவ்வளோ வாங்கினேன்?
எவ்வளவு வாங்கின?
வெறும் 10,000 தான் வாங்கினேன்.
10,000க்கு வட்டி தராங்க உனக்கு.
இப்பதான் முன்பணம் கட்டினா தராங்களாமே.
ஏண்டா இந்த இஎம்ஐ டியூ கட்டியா போட்டுக்கிறா?
ஆமா, டியூ தான்.
அடா பாய், குடும்பம் குட்டி சவரா போச்சு போ.
டியூல போட்டு தான் குடும்ப குடிச்சாரா போய்க்குது. நான் என்ன பண்றது? ஆமாம்மா, 10,000 வாங்கிக்கினு ஒரு வாரம் கழிச்சு நேரா சூரூம் போறேன்.
சரி வாங்கிக்கிறேன். எங்க பாரு,
சூரூம் இது இல்லைங்க, லோடு ஓவர், லோடு ஓவர்.
Load over
என்ன ரூம் அது? பின்ன சோறுமா சூரூம் இல்ல?
ஷோரூம். நீ மாத்திக்கினா அவன் மாத்துவானா?
சரி, ஏதோ ரூம் விடுமா, எந்த ரூம் வந்தா என்ன கிடக்குது?
என்ன யாரு
அங்க போனா மேனேஜர் யாருன்றா? எனக்கு 10,000 ரூபாய் கடன் கொடுத்தவன் தான் மேனேஜர்.
வீட்டான வந்து கேக்குறது பத்தல, அவன் வேற கூடவே உட்காந்துக்கிறாங்க.
ஆமா, அவனை பார்த்தோன்னே என் மனுஷன் அப்படியே லேப்டாப் லேப்டாப்னு அடிக்குது.
சரி, லேப்டாப் லேப்டாப் அடிக்குது.
ஆமா, ஏன்னா கொடுத்த காசை திருப்பி வாங்கிக்கிறானா பொண்ணை கூட்டி கொடுத்து நின்றுமே.
ஆமா, அதே வேலை.
ஓ வண்டி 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 ஞாபகப்படுத்தல கம்யூனிட்டி சொமத்துல உட்காந்துக்கிறேன்.
டேய் ஏண்டா ஒரு முறை தான் சொல்ல முடியும், உனக்கு ஞாபகம் இல்ல?
ஞாபகம் வந்தா சொல்ல மாட்டேமா. வண்டி வாங்குறதுக்குமா. ஆனா தங்கமான மனுஷமா, கொடுத்த 10,000 வாங்கிக்கணும்.
என்ன வாங்கிக்கிறேன், கொடுத்துட்டா.
வண்டி பூட்டி கொடுத்துட்டான். என் பொண்ணை கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். 3 வருஷம் ஆகுது, இன்னும் ஒரே ஒரு டியூ கூட கட்டல. அதான் கேட்கற கம்மி. டேய் உங்களை கேட்கலாம்.
டேய் வாயம் உள்ள.
என்னத்து வரமாட்டேன் போட அடிப்பீங்க.
ஏய் என்னத்தான் நினைச்சிருக்கிற நீ?
என்ன என்னம்மா?
10,000 கொடுத்தா ஏதோ புண்ணியமா வண்டி கொடுத்துட்டான்.
ஆமாம்மா.
கல்யாணமும் பண்ணிட்டேன், மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
ஆ அனுப்பிச்சிட்டேன்.
3 வருஷமா ஆச்சு.
3 வருஷம் ஆகுது.
3 வருஷமா பணம் கட்டாத இருந்தா எவன் தான் உன்னை கேட்காத இருப்பான்?
ஆ ஏன் எது கேட்குறான்? ஏன் என்னத்துமா கேட்குறான்?
ஏண்டா?
சொல்லுன்னா சுத்தம் வேணும். நானா சொல்லு மேல நடக்கிறேன். நான் சொல்லு போனா பல்லு போன மாதிரி எனக்கு.
ஐயோ,
ஆமாம்மா.
என்ன என்ன சொன்ன?
வண்டி கூட சொல்ல என்ன சொல்லி கொடுத்தான்? ஏமா குழந்தை, நீ மாசமானா பணம் கட்டினா போதும் சொன்னானா?
ஏண்டா? ஏய், அவன் பொருள் கொடுக்குறவன் அவனுடைய விதிமுறையெல்லாம் சொல்லிதான் கொடுத்துருக்கிறான்.
ம் ஆமா ஆமாம்மா.
அவன் பேர்ல தப்பே கிடையாது.
அவன் மேலேயும் தப்பு கிடையாது, என் மேலேயும் தப்பு கிடையாதுமா. அவன் என்ன சொன்னான் என் முன்னாண்ட?
என்ன சொன்னா?
ஏமா குழந்தை, நீ மாசமானா பணம் கட்டினா போதும் சொன்னானா?
கரெக்டா தான் சொன்னீங்களா?
சொன்னானா? என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து 3 வருஷம் ஆகுதுங்க, இன்னும் மாசம் ஆகலாம். ஏன் பணம் கட்டுறேன்? மாசம் ஆகட்டும் பணம் கட்டுறேன். சொல்லுனா சுத்தம் வேணுமா?
டேய் கோபால, என்ன சொல்லி கொடுத்தான்?
என்னங்க என்ன ஏங்க என் பொண்ணாண்ட வண்டி கொடுத்து என்ன சொல்லி கொடுத்தான்?
என்ன சொல்லி கொடுத்தான்?
ஏமா குழந்தை, நீ மாசமானா பணம் கட்டினா போதும். Note the point.
ஏய்
நீ மாசமானா பணம் கட்டினா போதும் சொன்னானா? என் முன்னாண்டா, என் முன்னாண்ட சொன்னானா?
சொன்னான்டா சொன்னான்டா.
கல்யாணம் பண்ணி கொடுத்து 3 வருஷம் ஆகுதுங்க, இன்னும் மாசம் ஆகலாம்.
ஏய்
என்னத்துக்கு பணம் கட்டினா?
டேய் அட அறிவு கட்டவனே.
மாசம் ஆகட்டும் பணம் கட்டுறேன்.
டேய் முதல்ல உன் பொண்ணு மாசமாகும், அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி மாசமாகும்.
ஆ கொண்டாடி கொடுப்பா.
ஆமாண்டா, அது வரைக்கும் நீ டியூ கட்டாதிரு.
ஆ என்ன
அறிவு இல்லடா உனக்கு. மாசம் மாசம் 1ஆம் தேதி ஆனா பணத்தை கட்டு, 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதிக்குள்ள பணத்தை கட்டுன்னு சொல்லி கொடுத்துக்கிறான்.
1ஆம் தேதியா? அம்மா என்னம்மா சொல்றாரு அவரு?
ஏய், ஒண்ணுமே தெரியாது தம்பி, வண்டியா தந்தியா?
ஆ
ஏய், மாசத்துல முதல் தேதியிலிருந்து 10 தேதிக்குள்ள பணம் கட்ட சொல்லி இருக்கிறாங்க. அந்த மாசத்தை சொல்லாத, நீ எந்த மாசத்தை நினைச்சீங்க இன்னும் பணம் கட்ட சுத்துற?
நான் இந்த மாசம் நினைச்சேன்னா உனக்கு கட்ட.
ஏய் கோபால, பொண்ணு மாசமாகல பொட்டிக்கார அடிக்கிறாரு.
என்னங்க இன்னும் இல்லையாப்பா? ஆ
இட்டு போய் ஒரு வாரம் கூட உன் பொண்ணு மாசமாயிடும்.
ஒட்டிக்காரா?
ஆமா.
அவர் மாசமாக மாட்டாரு, மோசமாயிட்டு போடுவாரு.
ஏய், தப்பா நினைக்காத.
ம் என்னம்மா?
அவர் வீட்டு பக்கத்துல ஒரு நாட்டு மருந்து இருக்கிறாரு, சித்த வைத்திருக்கிறாரு.
சித்த வைத்திருக்கிறாரா? ஆ
அவர்கிட்ட போய் பக்கத்துல தங்கி இருந்தா அவர் இட்டுமே மருந்துலாம் கொடுத்து குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு வழி செய்வாருன்னு சொல்றாங்க.
ஆ அவர் என்ன மருந்து கொடுப்பாருன்னு தெரியும். சரி விடுமா.
ஏய், அதே கட்ட அது கிடையாது.
என்னம்மா? ஏய்
சரி, கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு, ஏன் மாசமா ஏன்
ஆமாம்மா, ஆகாது. கல்யாணம் பண்ண மறுநாளே மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு போது. என்ன ஏன் என்னத்துக்கு?
எப்படி ஏதுனா? ஏய், கல்யாணம் பண்ண மறுநாளே வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு ஏன் கல்யாணம் பண்ண?
ஏமா ஏ அவன் சும்மா இருக்க மாட்டான்.
என்ன பண்றான்?
சும்மா என் எதிரே என் பொண்ணை சீண்டிட்டே இருக்கிறான். அதான் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு போது.
டேய், சீன்றதுக்கு நோன்றதுக்கு தான் கல்யாணம் பண்றது.
ம் அது அப்பக்கார எதிர்வேவா? அதான் வெளிநாட்டு.
பெரிய ஊரு நீங்க.
என்ன
தெருவிடு போற வழியா போய் கேள்றான். பொண்டாட்டி தானே விஷயன்றான்.
ஆனா வர சொல்ல சொல்லி அனுப்பிச்சுக்கிறேன்.
என்னன்னு?
வர சொல்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவோட.
அட பாவி. டேய், குடும்ப கட்டுப்பாடு பண்ணின்னு வந்தா குழந்தை பிறக்காதுடா.
ஏன் போறக்காதியா?
பிறக்காது.
யார் சொன்னதியா?
என்ன?
இங்க மூணாவது விட்டு குப்பைங்கிறானே, அவனுக்கு 6 வருஷமா குழந்தை கிடையாது.
ஆ தெரிஞ்ச கதைத்தா.
குடும்ப கட்டுப்பாடு பண்ண பிறகு தான் இப்ப 3 ஆம்பளை பசங்க அவனுக்கு.
டேய், 6ன்னு 3 அடி தாங்கிற எல்லா கதையும் தெரிஞ்சுடா உனக்கு.
ஆமாமா. என்ன பண்ண?
அதான் அது எப்படி குடும்ப கட்டுப்பாடு பண்ண பிறகு குழந்தை பிறந்துச்சு அவனுக்கு?
3 ஆம்பளை பசங்கம்மா.
அது பிறக்காதுடா.
ஐயா பிறந்துக்குதுன்றேனே.
எப்படி பிறந்துச்சு?
அங்க ஏன் வரான் ஏன் போறான்னு யாருக்கு தெரியும்?
அவன் எங்க வர்றான், எங்க எவன் போறான், எவன் வர்றது தெரியாது. அதை கேட்ட உன்னங்க மூஞ்சி பத்தியா?
யாரு? சரி விடு, அந்த கதை நம்மளுக்கு எதுக்கு?
ஏய், உனது கதை விடு, எனது கதையை தொடு.
ஆமாம்மா சொல்லுமா.
என் கணவரை பார்ப்பதற்காக சந்தோஷமா வரண்டா.
யாரா
என் கணவரை பார்க்க.
உங்க வீட்டுக்காரா?
ஆமாண்டா. என்னடா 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 என்ன என் வீட்டுக்காரு,
உங்க வீட்டுக்காரு, உங்க ஆத்துக்காரு.
என் ஆத்துக்காரு என்னடா நல்லா தான் பார்த்துட்டு வந்தேன்.
ஐயோ, உன்னை தொட்டு தாலி கட்டி உன் புருஷன்.
என்னடா ஆச்சு? நல்லா தானே பார்த்துட்டு வந்தேன் அரண்மனையில.
இதுக்கப்புறம் நீ பொட்டு வைக்க முடியாது அம்மா,
என்னடா சொல்ற?
பூ வைக்க முடியாது அம்மா.
ஐயா, என்னடா என்னடா ஆச்சு?
இந்த மாதிரி கலர் கலரா புடவை கட்ட முடியாது.
ஐயோ சொல்லுடா, எனக்கு பயமா இருக்குதுடா. என்னடா ஆச்சு?
ஐயோ அம்மா, உங்க வீட்டுக்காரு. ஐயோ, எதுக்குமே நேரம் இல்ல. அம்மா, உங்க வீட்டுக்காரு
ஐயோ, என் வீட்டுக்காரர் என்னடா ஆச்சு?
உன்னை சீக்கிரமா கூட்டின்னு வர சொன்னார். கூட்ட சொல்ல வாங்க, நேரம் இல்ல. கூட்ட வா, நேரம் இல்ல.